Hi friends, welcome to dhinaavlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா malaysia வில் தான் இருக்கோம். malaysia னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம malaysia வோட சிறப்பான இடமான முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த முருகனோட 20ஆம் ஆண்டு, அந்த சிலை திறந்து 20வது வருஷம் கொண்டாடுறாங்க. ஸோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். விக்கி, இது என்னன்னு தெரியுதா? லாரன்ஸ் கூட ஒரு படத்தில் ஃபோன் பண்ணுவார்ல அம்மாவுக்கு, அந்த இடம். ஆனால் இப்போ இதெல்லாம் வேலை செய்யலை. ஃபோன் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டாங்க போல். அந்த இடத்த ஃபோனையும் காணும் பாரு. விக்கி, ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். எப்படி இருக்கு பாரு, நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு?
ரயில்வே ஸ்டேஷன் இப்போ தான் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் உள்ள போய் இப்போ காட்டுவேன் இரு.
உள்ள போய் காட்டுறியா?
இதுதான் செக்ஷன் 19 MRT.
MRT இல்லை, KTM.
KTM.
இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். Railway station, Shah Alam railway station. Railway station எப்படி இருக்கு பாரு, அழகாக ஓடுல போட்டு அழகாக வச்சுருக்காங்க. முன்னாடி பழைய இதில் கட்டியிருப்பாங்களோ. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ட்ரெயினில் தான் போக போகிறோம் batucaves. ஏன்னா இன்றைக்கி நியூ இயர் அதுமா செம்ம ஜாம், ரோடெலாம் கிராப்பில் போக முடியல. எப்படியும் இதில் போனால் ஒரு 1.5 மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் கிராப்பில் போனால் விடிஞ்சிரும். Return abang? Return.
கார்டடா டச் அண்ட் கோ. நம்மள்ட்ட மட்டும் டச் அண்ட் கோலன்னு வச்சுக்கோ, டிக்கெட் எடுத்துருக்க முடியாது. அங்கே போயிட்டு காசு வாங்குவானுன்னு பார்த்தா காசுலாம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது வந்து malaysia வந்தீங்கன்னா காசை நம்பாதீங்க, டச் அண்ட் கோ கார்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து காசு யூஸ் ஆக மாட்டேங்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரெயின் கார்டு 10 வெள்ளி தான், நம்ம ஊர் காசுக்கு 200 ரூவான்னு நினைக்கிறேன். அதை வாங்கி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு கார்டை நீங்கள் எங்கே போனாலும் ஸ்கேன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் பட்டா மாதிரியே நீங்களும் கஷ்டம் தான் பண்ணோம். அங்கே வந்து கொஞ்ச நேரத்தில் எங்களுக்கு பயம் வந்துருச்சு, ஆஹா ட்ரெயினில் போக முடியாது போல் அப்படின்ட்டு. இந்த ட்ரெயினை விட்டா அடுத்த ட்ரெயின் 3 மணிக்குன்னு தான் சொன்னாங்க. நல்ல வேளை அங்கே உள்ள ஒருத்தன் வந்து இதில் டச் அண்ட் கோ யூஸ் ஆகும்னு சொல்லி அவன் எடுத்து கொடுக்கல அப்படின்னா நீங்கள் ட்ரெயினை விட்டுருப்போம், முருகன் கோயிலுக்கு போயிருக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கார்டை வச்சு எவ்வளோ?
அதான் நம்ம இறங்குற ஸ்டேஷன் வரப்போதைக்கு
இப்போ இறங்க போகிற station KL
KL central.
centre. KL centre போயிட்டு இப்போ எங்கே போக போகிறோன்னா போயிட்டு கேஎல் ட்வின் டவரை பார்த்துட்டு கேஎல் பிரிட்ஃபீல்ட் போயிட்டு புக்கிப்பித்தாங்களாம் ரவுண்ட் அடிச்சுட்டு அதோட திரும்ப இங்கேருந்து ஒரு டிக்கெட் எடுத்து பத்துகேப்பு கோயிலுக்கு போகிறோம்.
இறங்கி நம்ம அதுக்கப்புறம் கீழே மாறி போய் ட்வின் டவர் ஏன் பார்க்க போகிற? ஆ ஆ
பத்துகேப்பு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தோம்.
இப்போ நீ இப்போ திரும்ப இப்போ கோயிலுக்கு நீ ஃபஸ்ட்டு போலியா?
கோயிலுக்கா?
மூடு மாறிட்டா
கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிடலாம்.
பறந்துருவ. அதோட இன்னைக்கு நியூ இயர் தம்பி, சாமி கும்பிடணும்.
மாற்றி சொல்லிட்டேன். சரி, ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வரோம்.
ம்
1 hour later.
இறங்கு இறங்கு இறங்கு.
இதுதான் புத்த
எப்படியோ கீழே வந்துடும். மேலே ஏறு, மேலே ஏறி அந்த பக்கம் போய் மாறணும்.
பத்துகேப்புக்கு போகிறது.
போ, அதில் ஸ்கேன் பண்ணிட்டு போ. இறங்கி போ.
20 minutes later.
Hi friends, நம்ம ஒரு வழியாக batucaves ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்களான்னு தெரில, ஆனால் நிறைய ஃபாரினர்ஸ் இருக்காங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி தான் வாங்க, லைஃப் இருக்கும் போதே நிறைய ட்ராவல் பண்ணுங்கள், நிறைய மெமரிஸை சேர்த்து வச்சுக்கோங்க.
ஒரு வழியாக நம்ம பத்துக்கு வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்னா 140 அடி பிரம்மாண்ட தங்க முருகனோட காலடியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு என்ன தோணுதா, தலையோட அந்த பாட்டு தான் தோணுது. சேவல் கொடி பறக்குதுடா அந்த சாங் தான். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது இந்த முருகனோட 20ஆம் ஆண்டு விழா. இது வந்து சரியாக நியூ இயர் அன்னைக்கு இந்த 20வது வருஷத்தையும் கொண்டாடுறாங்க. இப்போ வந்து பெயிண்ட்லாம் அடித்து புதுசாக பளிச்சுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரோ இங்கே கழட்டி போடலாம். Welcome to Dhinaavlogs. நம்ம வந்து பத்து மலைக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம இப்போ வந்து மலையேற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் மேலே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வா வாடா விக்கி. விக்கி இங்கே வந்து யாருமே சாமி கும்பிட்றாங்களா என்னன்னு தெரியல விக்கி. இங்கே பாரு எல்லாமே ஃபோட்டோ தான் விக்கி. கையில் பாரு கேமரா. நம்மளும் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாரும் சாமி கும்பிட்றத விட இங்கே வந்து நின்று இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க தான் விரும்புகிறாங்க. சரி, நம்ம பத்து மலைக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து 2026 வந்து முருகன் நல்லதே நடக்கணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். ஓகேவா? வாங்க போவோம். விக்கி இதான் விக்கி என்ட்ரன்ஸு. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இயற்கை எழில் கொஞ்சுது. நல்லா கிளைமேட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. ஏண்டா விக்கி, வெயில் இல்லை விக்கி, நம்ம வந்த நேரம் ஏதோ சூப்பராக இருக்குது விக்கி. பார்ப்பலாம். தயவு செஞ்சு கோயிலுக்கு வர்றீங்கன்னா அந்த செருப்பெல்லாம் அங்கே இங்கேன்னு கண்ணாப்பலான்னு போட்டு வச்சுருக்கீங்க. வர பக்தர்கள் வந்து கொஞ்சம் அதெல்லாம் ஒழுங்காக போட்டால் நல்லாயிருக்கும். இங்கே உள்ள கோயில் நிர்வாகமும் அதை எவ்வளோ தான் சரி பண்ணுவாங்க. அவங்களும் நிறையா ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸ்டெப் ஏற ஆரம்பிக்க போகிறோம். இங்கேருந்து பார்த்தா ஸ்டெப்பு செங்குத்தாக இருக்குது விக்கி.
எத்தனை ஸ்டெப்பு இருக்கு எல்லாத்தையும் சொல்லணும்.
போடு சாட்ஜிபிட்டியா. என்னடா 10 ஸ்டெப் ஏறணும் நீ நிற்கிற. இதில் மொத்தம் எத்தனை ஸ்டெப் இருக்குமா தெரியுமா விக்கி?
ம்
விக்கி இதில் மொத்தம் எத்தனை ஸ்டெப் இருக்குன்னு தெரியுமா?
ம் 272 தானே?
272 ஸ்டெப்பு. 10 ஏறுறதுக்குள்ளேயே நிற்கிற அப்படியே போடுறா.
ஓகே, மேலே ஏறி நிற்கிறேன், நீ வீடியோ எடுங்க இந்த சொல்கிறேன்.
விக்கி மாறுறது வருஷம் மட்டும் இல்லை விக்கி, வயசும் தான் விக்கி. அண்ணனால ஏற முடியல விக்கி.
ஏற முடியலையா? என்ன வயசான காலத்து, வயசான காலத்தில் வராதுன்னு சொன்னால் கேட்குறேன் நீ.
அப்படிதான் இருக்கும். இன்னும் 2 வருஷம் கழிச்சு நீ இப்படிதான் சொல்லுவேன்.
விக்கி முடியல விக்கி, 272 படிக்கட்டு எப்படி ஏறுறது? வயசாயிருச்சு விக்கி.
வயசாயிடுச்சு. என்னண்ணா 272 ஸ்டெப்பு அதை கூட நடக்க முடியலன்னா என்ன நீ?
இப்போ பாரு, இப்போ புதுசாக பெயிண்டெல்லாம் அடிச்சு பக்காவாக இருக்கு.
பாதி கூட நடந்து வந்திருக்க மாட்டேன் பிறகு.
ஆமாம், மேலே இந்த பக்கம் சூப்பராக இருக்குல்ல. இப்போ தான் இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க தெரியுதா?
ம்
20வது வருஷம், 20 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம அங்கே கீழே தெரியுது பாரு, கீழே அப்படியே அது வழியாக வந்தால் முருகனோட காலில் தொட்டு கும்பிட்டுட்டு அந்த பன்னீர் அப்படி பூவெல்லாம் போட்டுட்டு போகலாம். அங்கே காமி, அங்கே காமி, லைனில் வராங்களே, அதான் அடைச்சி அடைச்சி விடுறாங்க பாரு.
ம்
அது என்னோட இவ்வளோ கூட்டம் இங்கே மட்டும் பார்க்காத, அந்த கடைசி வரைக்கும் போட்டிருக்காங்க பாரு. அந்த கடைசியிலேருந்து அப்படியே அடைச்சி அடைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இங்கே வந்து முருகன் காலில் பன்னீர்.
இன்னைக்கு காலைல வந்திருந்தா அம்மனோட வழிபாட்டை பார்த்துருக்கலாம், அம்மன் சிலையை திறக்கிறத பார்த்துருக்கலாம்.
ஏ இல்லைடா, அதான் முன்னாடி திறந்துட்டாங்க தானே.
இன்னைக்கு திறக்கிறதா சொல்லிட்டாங்கண்ணே.
அப்படியா? பாரு, இப்போ புதுசாக இது இப்போ தான் இன்னைக்கு தான் திறந்துருக்காங்க. புதுசாக வந்து பெயிண்ட்லாம் அடித்து ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க.
குகைகள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உருவாகிறது இருக்குது, செயற்கையாக மனிதனால் உருவாக்கப்படுறதும் இருக்குது. ஆனால் இங்கே பத்துகேப்பில் உள்ள குகைகள் பார்த்திங்கன்னா எல்லாமே இடி, புயல், மழை, காற்று அது இதுன்னு எல்லாம் இயற்கையும் சந்தித்து தானாகவே உருவாகின குகைகள் இது எல்லாமே. இது எல்லாமே சுண்ணாம்பு படிமங்களால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். லைஃப்பில் நிறைய மெமரிஸை சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா காசு இருக்கும்போது நம்ம பார்த்துக்கலான்றதை விட்டுட்டு நீங்கள் வயசு இருக்கும்போதே நிறையா பார்த்து நிறையா அனுபவிச்சிருங்க. நிறையா மெமரிஸை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
இதை பார்த்தா எல்லாம் குட்டி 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 குட்டிகிட்டே தர்றாங்களா விக்கி. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் malaysia வந்து பத்துமலைக்கு வந்து முருகனை பார்த்துட்டு போங்க. எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக இருக்குது, நல்ல பிரம்மாண்டமான. எல்லோரும் ட்ராவல் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக மேலே வந்துட்டோம், பத்துமலை மேலே ஏறிட்டோம். 273 டிக்கெட்டு ஏறுறதுக்குள்ளே நாங்கள் தான் தெளிச்சு. ஐயோ, வெள்ளக்காரங்களா சாமி கூட வந்திருக்காங்க.
ஃபைனலி எப்படியோ ஒரு வழியாக ஏறி மேலே ஏறி வந்தாச்சு.
சூப்பராக கிடையாது. இங்கே பாரு, ஒரு மாதிரி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குல்ல, ஒரு மாதிரி குகைக்குள்ளே போகிற மாதிரி. ஆமாம், கேவ்ஸ் நல்லா குகை தானே, பட்டு கேவ்ஸ் தானே இது.
முருகன்
செம்மையாக இருக்கு.
முருகன் வாழ இடமே இதுதானே, கொகை தானே.
குன்றில் இடம்லாம் கொஞ்சம் யார் இருப்பா? முருகன் இருப்பாரா? முக்கியம் பற்றியா இல்லையா, அந்த லைட்டு இதில் வந்து என்னென்னமோ ஒட்டியிருக்காங்க. டூரிஸ்ட்டு நம்ம மாதிரி விளாகர்லாம் வந்து ஏதோ அவங்கவுங்க இதை ஒட்டி வச்சிருக்காங்கடா விக்கி. இந்த இதில் TN06 ஒட்டியிருக்காங்க. TN06 Chennai.
Start.
ரெடியா? கி அண்ணன் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வா. அண்ணன் வந்து உன்னை கரெக்டான வழியில் அண்ணன் கோயிலுக்கு கூப்பிட்டு போவேன். கி நடக்க முடியல விக்கி, கால்லாம் வலிக்குதுடா, கால் வலிக்குதுடா.
கால் வலிக்குதா?
ஆ
ஏன் அதுக்குள்ளேவா?
ஏய் அண்ணனால இவ்வளோ ஏற முடியாது விக்கி, நாக்கு தள்ளுறான்.
அதான் வயசான காலத்துலலாம் இதெல்லாம் தேவையான்னு கேட்டேன்.
யாருக்கு வயசாயிருச்சு?
மலையில இருக்க முருகனை தான் வந்து கும்பிடணுமோ?
என்ட்ரன்ஸ் பாரு விக்கி, கோபுரம் பிரம்மாண்டமாக லைட்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு புகைக்குள்ள கோபுரம் நல்லா இருக்குல்ல? டைட்டில் என்ன வைக்கலாம்? புகைக்குள்ள கோபுரம் அப்படி வைக்குமா? இங்கே பாரு, சூப்பராக இருக்குல்ல? இதாண்டா விக்கி இந்த மேலே மேலே உள்ள கோயிலோட என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். நம்ம வந்து உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து வீடியோ பாருங்கள். லாஸ்ட்டில் ட்விஸ்ட் இருக்குது. புகை சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நாங்கள் என்ன வேணும்
ஒரு மாதிரி இந்த படத்துலலாம் கட்டுவாங்கல்ல, அந்த சாங்ஸ்லலாம் அந்த மாதிரி லொக்கேஷன் மாதிரி இருக்குது.
ஒரு என்ன
இப்போ நம்ம இங்கே தான் வந்திருக்கோம்.
நான் என்ன வீடு எடுண்ணா
வேலாயுதர் கோவில் மூலஸ்தானத்துக்கு தான் போகிறோம். இதான் மெயினான ஏரியா. உள்ளே போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே போமா உள்ள
ஒரு படியாக எப்படியோ வந்தாச்சு. முருகனை தரிசிக்கிறதுக்கு உள்ள வந்தாச்சு.
நாக்கு தள்ளி அடிப்பட்டு அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு இவ்வளோ பட்டு முருகனை பக்கம் வந்தாச்சு. வா. என்னடா விக்கி தொட்டு கும்பிட்டு போவீங்க? நீ கோயிலுக்கு வந்து உன் வேலையை கட்டுற பத்தி நீ. ஃப்ரெண்ட்ஸ், இவனை பார்க்காதான் ஊமை மாரி இருப்பான். ஆனால் அந்த டைமிங்கில் எல்லாம் பண்ணுவான். மோசமான அவன் தான்.
நான் தப்பு தப்பு வாயில போட்டு வாயில போட்டுக்க இப்போ எதுக்கு வந்திருக்கோம்?
வாயிலையா போட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு malaysia வந்து முருகனை தரிசனம் பண்ணணும்னு நிறைய ஆசை இருக்கும். கவலைப்படாதீங்க. இந்த வீடியோவில் வந்து நான் மூலஸ்தானத்தில் நல்லா தெளிவாக வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே முருகனை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த 2026 எல்லாருக்குமே சிறப்பாக அமையணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து வீடியோலாம் எடுக்கலாம், அலௌடு உண்டு. நம்ம ஊர் மாதிரி மொபைல் அலௌடு இல்லை, கேமரா அலௌடு இல்லை, அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே நல்லா எடுக்கலாம். நீங்கள் க்ளோஸ்அப்பில் கூட போய் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
முத்துமன் கோயிலோட தேர், வெள்ளி தேர்.
இங்கே பாருங்கள், வெள்ளி தேர் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அர்ச்சனை செட்டை விற்க வாங்க போயிருக்கான்.
ரெண்டு விளக்கு போடுங்க.
அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம் உங்களுக்கு. அர்ச்சனை எவ்வளோ விற்க விளக்கு?
விளக்கு 3 வெள்ளிண்ணா.
3 இல்லையா?
ம்
இந்த ஒரு விளக்கு நம்ம ஊர் காசுக்கு 60 ரூபா. அர்ச்சனைலாம் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லை முருகா.
தேர் வச்சுருக்காங்க, வெள்ளி தேருங்க. பார்த்தீங்கன்னா கண்ணாடிலாம் சுற்றிலும் கண்ணாடி பெட்டிக்குள்ளே பத்திரமா வச்சுருக்காங்க. நீங்கள் கிட்ட போய் தொட்டு பார்க்கலாம், கிட்ட நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
விக்கி என்ன பண்ணிட்டு இருக்க?
விளக்கு கொளுத்தணும்.
ஓ என்னடா பண்ற?
தெரியல, கொஞ்சம் எடுத்து வைண்ணா. அது அப்புறம் அப்படி பார்த்தோம்.
எதை ஏற்றி வைக்கணும்?
இதை கொஞ்சம் எடுத்து வை எண்ணெய். அப்புறம் எண்ணெய் படாமல் அப்படியே திரியில எரியும்.
ஓ அனுபவம்.
ம்
சரி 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 சரி. பட்டி டிங்கரிங் பார்க்குறேன்னு நினச்சிட்டேன். பழக்க தோசையில் மெக்கானிக்கல் இன்ஜினியரில்.
கொளுத்திருவியா? என்னடா என்ன யோசிக்கிற? இங்கே இல்லை, அங்கே போ, அங்கே போய் கொளுத்து.
இங்கே அங்கே கொளுத்தி இங்கே வைக்கணுமோ
அதுக்கு அவ்வளோலாம் கஷ்டப்பட தேவையில்லை. இங்கே பாரு, இப்படி கூட பண்ணிக்கலாம். எப்படி
சொன்னாங்க.
இங்கே அந்த விளக்கு தான் வந்து ஒரு பெரிய விளக்காக வச்சுருக்காங்க. இந்த அகல் வாங்கி நம்ம இங்கே இந்த விளக்கை தான் கொளுத்தி எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கணும் சாமி கும்பிட்டு. விக்கி அதை பண்ணிகிட்டு இருக்கான். இப்படியே இந்த வருஷம் கல்யாணம் பண்ணின்னு வேண்டிகிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். என்னடா விக்கி? விக்கி கொடுத்துறா விக்கி.
நான் வேண்டிங்கண்ணா 2026 கல்யாணம் நடக்கும்னு.
வாய்ப்பு இல்லை,
போ போ பொண்ணு கிடைக்காம போயிட போது பார்த்துக்கு.
என்னெல்லாம் கிடைக்கும்டா. ஸோ அவ்வளோ போய் சாமி கும்பிட்டு இல்லையா கலெக்ஷனு பேரை வச்சு கலெக்ஷனு. முருகனை நல்லா பார்த்து வேண்டிக்கிங்க எல்லாம். பத்து மலை முருகன் malaysia வில் உங்களுக்காக நேரலையில். கோயில்னாலே முதல்ல வந்து விநாயகர் தான் ஃபஸ்ட்டு இருப்பார். விநாயகர் கோயில் மூலஸ்தலத்தில் ஃபஸ்ட்டு விநாயகர் தான் இருக்கார். அதுக்கப்புறம் தான் முருகர் இருக்கார். விக்கி இங்கே பாரு, அந்த உள்ள மூலஸ்தானத்தில் உள்ள முருகன் வந்து டிவி வச்சு இப்போ லைவாக காட்டுறாங்க. சூப்பராக இருக்குல்ல? நல்லா இருக்கு. இது புதுசாக இருக்குது. இப்போ தான் நான் வந்து பார்க்குறேன். முன்னாடி இதெல்லாம் இல்லை நான் வந்தப்ப.
முடிஞ்ச வரைக்கும் நான் முருகனை வந்து கொஞ்சம் நல்லா வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து முருகனை வந்து நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த 2026 வந்து புது ஆண்டு புது பொலிவோட நமக்கு லைஃப் வந்து நல்லா சிறப்பாக இருக்கணும்னு முருகனை வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன். நீங்கள் முருகனை வந்து malaysia தான் வந்து பார்க்கணும் அப்படின்ற முடியாத பட்சத்தில் வந்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் வந்து நல்லா முருகனை பார்த்துக்கோங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஒரு மலை, மலைக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஹோல்ஸ் மாதிரி ஃபோக்கஸ் ஆகுது.
நான் இப்போ எங்கே போகிறோன்னு தெரியுமா? இப்போ முருகனை வழிபட்டுட்டு மேலே இருக்கும் வள்ளியோட இடத்துக்கு நம்ம போகிறோம். போயிட்டு அவர் வள்ளியை கும்பிட்டுட்டு வர வேண்டிதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மலேசிய தமிழர்கள் வந்து இங்கே பத்து கேப்பில் இந்த ஊதுபத்தி ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது, அகல் ஏற்றுறது, இந்த பாரம்பரியத்தெல்லாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க நம்ம தமிழ்நாடு மாதிரி. ஆனால் இங்கே வந்து ஒன்றே ஒன்று நான் என்ன பார்க்கலான்னா, சூடம் ஏற்றி ஏன் பார்க்கவே இல்லை, அது ஏன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
பத்தமலை வந்தீங்கன்னா கீழே வந்து முருகன் சிங்கிளாக இருப்பார், மொரட்டை சிங்கிள். அதே முருகன் கொஞ்சம் இன்னொரு ஸ்டெப் மேலே வரணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை கூட வந்து இப்படி ஜோடியாக இருப்பார். மறக்காமல் நீங்கள் கீழே வந்தீங்கன்னா மேலேயும் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்போங்க. ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. மேலே ஜோடியான முருகன்.
இங்கேயுமே அந்த கையில் கயிறு கட்டுவாங்க இல்லையா, அந்த முடிக்கயிறு, அந்த பழக்கம் இங்கேயும் வச்சுருக்காங்க. ஆனால் விலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரி பரவாயில்ல, ஆனால் இந்த இதை வந்து இங்கே வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதுக்கே சந்தோஷம்தான். நன்றி.
அழகாக பிரித்து கட்டி விட்டுறாரு. என்னடா பண்ற விக்கி? புரியல.
இதுதான் நம்ம முன்னோரோட பாரம்பரியம்.
எங்க ஓட்டுற?
நான் அதை தான் செய்கிறேன்.
என்ன என்ன பாரம்பரியம் என்ன புரியல. இது எடுத்துட்டு வந்து இங்க ஓரமா இதுல கொட்டுறது வந்து முன்னோர்கள் பாரம்பரியமா?
என்னோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரிலாம் ஓரமாக கொட்டிட்டு போயிடணும். ஆமாம், அதை.
இதெல்லாம் தான் சொல்லி.